பிரத்யேகமாக அல்லாஹு தஆலா தயார்படுத்தி வைத்திருக்கின்ற ஒரே ஒரு நரகம் ஸகர் என்கிற நரகம். இந்த நரகத்தில் உங்களை தள்ளியது எது என்று கேட்கிற பொழுது பதில் சொல்கிறார்கள் நரகவாதிகள், காலு குன்னா லம் நகு மினல் முஸல்லீன், நாங்கள் தொழவில்லையே, தொழாதவர்களாக இருந்தோமே. தொழுகையின் முக்கியத்துவம் சொல்லப்பட்டது, அதில் உள்ள பலாபலன் சொல்லப்பட்டது, தொழாதவர்களுக்கு அல்லாஹு தஆலா ஏற்பாடு செய்து வைத்திருக்கின்ற கெடுதிகள் தீமைகள் தொடர்பாக சொல்லப்பட்டது. எதுவும் என்னுடைய காதில் கேட்கவில்லையே, செவிடன் காதில் ஊதிய சங்கு போன்று நான் அதை பற்றி எவ்வளவுதான் சொல்லப்பட்டாலும் கேட்காமல் என்னுடைய பாடு, என்னுடைய தொழில், என்னுடைய குடும்பம், என்னுடைய விளையாட்டு, என்னுடையது என்னுடையது என்று இந்த உலக மோகத்திற்காக வேண்டி நான் சென்று விட்டேன். காலு லம் நகு மினல் முஸல்லீன், நான் தொழவில்லை, இதனால் தான் சக்கர் என்கிற நரகம் எனக்கு தரப்பட்டிருக்கிறது என்று தொழாதவர்கள் சொல்கிறார்கள் என்று அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்கிறான் என்று சொன்னால் அன்புக்குரியவர்களே, உணர்வோடு யோசித்து பாருங்கள். சாதாரணமான ஒரு அம்சம் கிடையாது. இஸ்லாமிய அடிப்படை இபாதத்துக்களை நம்பி வாழக்கூடியவர்கள் நாங்கள். ஈமானுடைய அடித்தளத்திலே மிக ஆழமான உறுதியான நம்பிக்கையோடு வாழக்கூடியவர்கள் நாங்கள். இந்த தொழுகையின் மூலமாக நிச்சயமாக இந்த உலகத்திலும் சரி மறுமையிலும் சரி மிக பெரும் விமோசனம் இருக்கிறது என்று நம்பி செயற்படக்கூடிய நாங்கள் இந்த தொழுகையினுடைய முக்கியத்துவத்தை விளங்கி ஒரு நாளைக்கு அல்லாஹ்வுக்காக 5 நேர தொழுகைகளை நாங்கள் ஃபர்லான இபாதத்துக்களை தொழுவதற்கான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தவில்லை என்று சொன்னால் அன்புக்குரியவர்களே, கரைபடிந்த உள்ளங்களாக இருக்கின்ற எங்களிடத்திலிருந்து சுன்னத்தான தொழுகைகளை எதிர்பார்க்க முடியாது. ஏனைய சுன்னத்தான தொழுகைகளை எதிர்பார்க்க முடியாது. 5 நேர தொழுகைகளுக்கு முன்னால் பின்னால் இருக்கக்கூடிய ராத்திபான சுன்னத்துக்களை எதிர்பார்க்க முடியாது. இரவு நேர தொழுகைகளை எதிர்பார்க்க முடியாது. தஹஜ்ஜத்துடைய தொழுகையை நிச்சயமாக எதிர்பார்க்க முடியாது. அன்புக்குரியவர்களே, எங்களிடத்திலிருந்து முதலாவதாக அல்லாஹ் என்னிடத்தில் விசாரிக்க இருக்கின்ற இந்த 5 நேர கடமையான தொழுகையை முதலாவது நான் கடைபிடித்தாக வேண்டும் என்ற ஆணித்தரமான உறுதி எனக்கும் உங்களுக்கும் உள்ளத்திலே வர வேண்டும். அன்புக்குரியவர்களே, இத்தகைய உறுதியை ஏற்படுத்துவதற்கு ஒவ்வொருவரும் முயற்சி செய்ய வேண்டும். நான் தொழுதால் மட்டும் போதாது, என்னுடைய குடும்பத்தில் உள்ளவர்களையும் தொழுவதற்கு நான் பழக்க வேண்டும். என்னுடைய குடும்பத்தில் உள்ளவர்களுக்கும் இந்த தொழுகையினுடைய முக்கியத்துவத்தை எடுத்துச் சொல்ல வேண்டும். அடுத்த வினாடி எனக்கு மரணம் வந்துவிட்டால் சக்கராத்துடைய நேரத்தில் இருந்து கொண்டு நான் அங்கலாய்க்கின்ற இந்த சூழ்நிலையிலிருந்து என்னை பாதுகாப்பதற்கான வாய்ப்பை நிச்சயமாக இந்த தொழுகை ஏற்படுத்தி தரும் என்கின்ற இந்த சிந்தனை எனதும் உங்களதும் உள்ளத்தில் ஏற்படுமாக இருந்தால் மட்டும்தான் இந்த தொழுகையினுடைய முக்கியத்துவத்தை நாங்கள் விளங்கிக் கொள்ளலாம். அன்புக்குரியவர்களே, இந்த காலத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள், அன்புக்குரியவர்களே, யுவதிகள் குறிக்கோள் அற்றவர்களாக தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டு செல்கிறார்கள். இந்த உலக மோகத்திலே, இந்த உலகத்தின் இன்பத்திலே லயித்து போனவர்களாக, இந்த உலக இன்பத்தை மட்டும்தான் அனுபவிப்பதற்கு நான் படைக்கப்பட்டிருக்கிறேன், வந்திருக்கிறேன் என்ற குறுகிய மனப்பாங்கோடு நோக்கத்தோடு மட்டும்தான் இந்த சமுதாயத்தில் இளைஞர்களும் யுவதிகளும் ஏராளமானவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அல்லாஹ் அருள் சொரிந்த ஒரு சிலரை தவிர அன்புக்குரியவர்களே, இத்தகையவர்களுடைய உள்ளத்திலே தொழுகையினுடைய முக்கியத்துவம் சொல்லிக் கொடுக்கப்படல் வேண்டும். குடும்ப தலைவர்கள் இதற்காக வேண்டி பாடுபட வேண்டும். தந்தைமார் அதற்காக வேண்டி முயற்சி செய்ய வேண்டும். என்னுடைய மௌத்துக்கு பின்னால் எனக்கு தொடராக பிரார்த்தனை செய்யக்கூடிய ஒரு பிள்ளையை நான் உருவாக்க வேண்டுமாக இருந்தால் அந்த பிள்ளையை முதலாவது நான் தொழக்கூடிய பிள்ளையாக பழக்க வேண்டும் என்று ஒவ்வொரு தந்தையும் உறுதி கொள்ள வேண்டும். அதற்கு முதலிலே தந்தை தொழக்கூடியவராக இருக்க வேண்டும். அன்புக்குரியவர்களே, இந்த உலகம் மிக கேவலமானதாக, இழிவானதாக அல்லாஹ்வுடைய பார்வையில் பார்க்கப்படுகின்றது. இந்த உலகம் அற்பமானதாக பார்க்கப்படுகின்றது. இந்த உலகத்தினுடைய வாழ்நாள் குறுகிய வாழ்நாளாக பார்க்கப்படுகின்றது. இந்த காலகட்டத்துக்குள் எங்களுடைய செயற்பாடுகளை இந்த உலகத்தினுடைய தேவைகளுக்காக அமைத்துக் கொள்கின்ற அதே வேளை மறுமையினுடைய விமோசனத்திற்காக நானும் நீங்களும் பாடுபட வேண்டும் என்று இஸ்லாம் எங்களுக்கு சொல்கிறது. எங்களுடைய சொத்தின் மூலமாக, செயற்பாட்டின் மூலமாக, பேச்சின் மூலமாக, எண்ணங்களின் மூலமாக என்று எல்லா நிலைகளாலும் எங்களுடைய செயல்களை மறுமைக்காக வேண்டி அமைத்துக் கொண்டாலும் தொழுகை என்கின்ற இபாதத் சீரில்லை என்று சொன்னால் எந்த மறுமைக்காக வேண்டி எங்களுடைய சொத்துக்களையும் செல்வங்களையும் இபாதத்துக்களையும் அமைத்துக் கொண்டோமோ அத்தனை இபாதத்துக்களும் சொத்துக்களும் பலனற்று போகின்ற ஒரு யதார்த்தத்தை குர்ஆனும் சுன்னாவும் எங்களுக்கு மிக தெளிவாக சொல்லி தந்திருக்கின்றது. இதனை நானும் நீங்களும் விளங்கிக் கொள்ளக்கூடிய வாய்ப்பை நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். அன்புக்குரியவர்களே, எந்த அளவுக்கு தாய் தந்தையர்கள் முக்கியத்துவம் கொடுக்கின்றார்களோ, எந்த அளவுக்கு சமூகத்தில் உள்ள அக்கறை உள்ளவர்கள், வழிகாட்டிகள், ஆன்மீகவாதிகள் முக்கியத்துவம் கொடுக்கின்றார்களோ, எங்களுடைய எதிர்கால சந்ததிகள் விஷயத்தில் ஏனையவர்களும் அக்கறை செலுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும்.